அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சாலிஹான அமல்களோடு அல்லாஹ் அடுத்து தேடுகிற வசீலாக்கு பதில் கிடைக்கும் என்பதற்கு மூன்று பேர்களை உதாரணமாக சொன்னார்கள். அந்த மூன்று பேர் ஒரு காட்டு வழியாக போய்கொண்டிருக்கிறார்கள். கடும் மழை பெய்கிறது. ஒரு குகைக்குள் ஒதுங்குகிறார்கள். மேலே இருந்து ஒரு பாறாங்கல் அப்படியே வந்து அந்த பாதையை மறைக்கிறது. அவர்கள் அந்த குகையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. கத்தினாலும் கூவி அழைத்தாலும் சத்தமிட்டாலும் யாருமே அந்த சத்தத்துக்கு காது கொடுப்பதற்கு எவருமே இல்லை. யாரும் வந்து காப்பாற்றப் போவதும் இல்லை. யாரும் உதவிக்கு நிற்கப் போவதும் இல்லை. இந்த மூன்று பேர் தனித்து விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே தான் இருக்கிறார்கள். இவர்களை எப்படி காப்பாற்றிக் கொள்வது? மரணத்தை தவிர வேறு எதுவும் அந்த இடத்தில் அவர்களுக்கு முடிவில்லை என்று நன்றாக தெரிகிற போது அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். மூன்று பேரும் ஒரு செய்திக்கு ஒரு உடன்பாட்டு மாதிரி வந்து சொல்கிறார்கள். உந்துரு அமாலன் அமில்துமுஹா சாலிஹத்தன் லில்லா ஃபதுல்லாஹ பிஹா லஅல்லஹு யுஃபர்ஜுஹா அன்கும். நாங்கள் மூன்று பேரும் அல்லாஹ்வுக்காக செய்த சாலிஹான அமல்கள் என்ன என்பதை நாங்கள் கவனித்து பார்ப்போம். ஒவ்வொருத்தரும் சொல்கிறார், நீங்கள் கவனித்து பாருங்கள், நீங்கள் கவனித்து பாருங்கள், நீங்கள் யோசித்து பாருங்கள், எதை செய்தீங்க உலகத்திலே இதுகால வரைக்கும் அல்லாஹ்வுக்காக செய்த சாலியான அமல் என்ன, அதை யோசித்து பாருங்கள் என்கிறார்கள். மூன்று பேரும் யோசிக்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய உகப்பை நாடி திருப்தியை நாடி செய்த அமல்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இந்த அமலை வைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள், அல்லாஹு தாலா இந்த இடத்திலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடும் என்று சொன்னார்கள். எவ்வளவு ஒரு நம்பிக்கை என்று பாருங்கள். அல்லாஹ் மீது தவக்குலோடு வைக்கிறார்கள் இந்த பிரார்த்தனை. அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தால் அல்லாஹ் கைவிட போவதில்லை. அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் செய்த அமலை வைத்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், அல்லாஹ் உங்களை இந்த இடத்துல காப்பாற்றுவான், காப்பாற்றக்கூடும் என்கிறார்கள். அப்போ ஒரு மனிதர் சொல்கிறார், அவர் செய்த சாலிஹான அமலை நினைத்தவர் அல்லாஹ் துஆ கேட்கிறார். யா அல்லாஹ், வயதுக்கு வந்த என்னுடைய தாயின் தகப்பனும் என்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். நான் காலையிலே மேய்ச்சலுக்கு போய் ஆடு மேய்த்து விட்டு மாலையிலே வருகிற போது பாலோடு வருவேன். பால் கிண்ணத்தை கொண்டு வந்து முதலில் என் வாப்பாக்கும் என் உம்மாவுக்கும் கொடுப்பேன். உம்மா நீங்கள் குடிங்க, வாப்பா நீங்கள் குடியுங்கள் என்று சொல்வேன். அவர்கள் பருகுவார்கள். அவர்கள் பருகியதற்கு பின்னால் என் மனைவிக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் அடிமைகளுக்கும் கொடுப்பேன். யா அல்லாஹ், ஒரு நாள் நான் காலையிலே போய் மாலையிலே வருகிற போது அவர்கள் தூங்கிவிட்டார்கள். நான் பிந்தி வந்து விட்டேன். அப்போது பால் கிண்ணத்தோடு நான் அணுகினேன் தாயின் தகப்பன். அவர்கள் தூக்கத்தில் இருந்தார்கள். எனக்கு அவர்கள் எழுப்ப மனம் வரவில்லை. வாப்பா தூங்கட்டும், உம்மா தூங்கட்டும், எலும்பினுக்கு பிறகு நான் இந்த பால் கிண்ணத்தை கொடுக்கிறேன். நான் அவர்களுடைய தலைமட்டில் உட்கார்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். இப்போது என் வாப்பா எழும்புவார், இப்போது என் உம்மா எழும்புவார், அப்போது நான் அவங்களுக்கு பாலை கொடுக்கணுமே என்ற அந்த ஏக்கத்தோடு நான் நிற்கிறேன். என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாம் என்கிட்ட வந்து அழுகிறார்கள். பிள்ளை அழுகிறது, வாப்பா எனக்கு பசிக்குது பால் தாருங்கள் என்கிறது. நான் சொன்னேன், மகளே, என் உம்மா வாப்பா கொடுத்த பிறகு நான் உனக்கு தருகிறேன்னு சொன்னேன். என் பிள்ளை காலடியில் இருந்த என் பிள்ளைகள் என் பிள்ளைகள் பரிதவித்துக் கொண்டிருந்தது யா அல்லாஹ். ஆனால் எனக்கு என் உம்மா பாப்பாவை கொடுக்காம என் வீட்டாருக்கு, என் பிள்ளைக்கு, என் மனைவிக்கு கொடுக்க விரும்பவில்லை. சுபகு நேரமாகிற போதுதான் அவர்கள் கண் விழித்தார்கள். நான் அப்போது உம்மா ஏதோ பால், வாப்பா ஏதோ பால் பருகுங்கள் என்று கொடுத்தேன். அவர்கள் பருகினார்கள். யா அல்லாஹ், நான் இதை செய்தது உன்னுடைய திருப்திக்காகத்தான் யா அல்லாஹ். அவர் எப்படி கேட்கிறான் பாரு. யா அல்லாஹ், இதை நான் செய்தது ஃபைன் குந்த தஅலம் அன்னி ஃபஅல்துஹு இப்திகாஹ வஜ்ஹிக், உன்னுடைய திருப்திக்காகத்தானே யா அல்லாஹ் நான் இதை செய்தேன். நாங்கள் இன்றைக்கு கஷ்டத்திலே மாற்றிருக்கிறேன் யா அல்லாஹ், எங்களை இதிலிருந்து நீ விடுவித்து விடு என்று அவர் கேட்கிற போது பாறாங்கல் அசைந்தது. அவர் வானத்தை பார்த்தார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதையும் பார்க்க முடியாமல் அடைந்திருந்த அந்த பாறாங்கல் இப்போது அசைய ஆரம்பித்த உடனே அவர்கள் வானத்தை பார்த்தார். இரண்டாவது மனிதர் சொல்கிறார், யா அல்லாஹ், என்னுடைய வாப்பாவுடைய தம்பியுடைய மகள், சாச்சாவுடைய மகள், சின்னப்பாவுடைய மகள், மிக அழகானவள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை எந்த அளவு நேசிப்பாளோ விரும்புவாளோ நான் அந்த அளவு அவளை நேசித்தேன், விரும்பினேன். அவளோடு தனிமையில் உட்கார வேண்டும், அவளை நான் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஒரு நாள் கடும் கஷ்டம், பஞ்சம் ஏற்பட்ட போது அவள் என்னிடத்தில் உதவி தேடி வந்தாள். 100 தீனார் அல்லது 120 தீனார் நான் உனக்கு தருகிறேன், நீ என்னோடு தனிமையில் இருக்க வேண்டும் என்று நான் நிபந்தனை போட்டேன். வேறு வழி இல்லாமல் அவள் என்னோடு தனிமையில் உட்கார வந்தாள். நான் அவளை அணுகுகிற போது அவள் ஒரு வார்த்தை சொன்னாள், யா அப்துல்லா இத்தகில்லா, அல்லாஹ்வின் அடியானே, அல்லாஹ் நீ பயந்து கொள் என்று சொன்னாள். நீ முறையற்ற முறையில் ஒரு பெண்ணுடைய கற்பை நீ இப்படி நீக்குவது உனக்கு அலால் இல்லை, கூடாது என்று அவள் சொன்னாள். உடனே நான் அந்த இடத்துல விட்டு நான் நீங்கி விட்டேன் யா அல்லாஹ். அவளுக்கு கொடுத்த பணத்தை கூட நான் திருப்பி எடுக்கவில்லை, நீ இதை எடுத்துக்கொண்டு போய்விடு என்று சொன்னேன். யா அல்லாஹ், இது உன்னுடைய திருப்திக்காகத்தான் யா அல்லாஹ் செய்தேன் என்பதை நீ அறிவாய். நீ அறிந்தால் யா அல்லாஹ், நாம் இந்த இடத்துல கஷ்டப்பட்டிருக்கிற நிலையிலும் நீ எங்களை காப்பாற்றி என்று அவர் துவா கேட்கிறார். பாறாங்கல் விலகியது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். மூன்றாவது மனிதர் கேட்கிறார், யா அல்லாஹ், நான் ஒரு முதலாளி, என்னிடத்திலே பல தொழிலாளிகள் இருக்கிறார்கள். ஒரு நாள் ஒரு தொழிலாளி தான் எடுக்க வேண்டிய அன்றைய நாள் கூலியை பெறாமல் அவர் போய்விட்டார். ஒரு நாள் வருகிற போது தன்னுடைய கூலியை அவர் கேட்டார். நான் அவர் விட்டு போன அந்த கூலியை முதலீடு செய்தேன். அந்த முதலீடு எப்படி என்று சொன்னால், ஆடு மாடு ஒட்டகங்கள் பெருகி பண்ணைகளாகிவிட்டது. அதை பராமரிப்பதற்கு இடையர்கள் மேய்ச்சல்கள் கூட உருவாகிவிட்டார்கள். இந்த நிலையிலே தான் அவர் வந்து கேட்கிறார், நான் அன்றைக்கு உங்களிடத்தில் தொழில் செய்து விட்டு போனேன், அந்த கூலியை பெறவில்லை, இன்றைக்கு என் கூலியை தாருங்கள் என்று கேட்டு வந்தார். நான் சொன்னேன், இதோ பார், இந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் பண்ணைகள் இதை பராமரிக்கக்கூடிய அந்த மேய்ச்சல் செய்யக்கூடிய அனைவரும் உன்னுடைய சொத்து தான், எடுத்துக்கொண்டு போவேண்டேன். அவர் சொல்கிறார், என்னை நீங்கள் இழிவுபடுத்தாதீர்கள், நான் சம்பாதித்த அன்றாட கூலி தொழிலுக்கு இந்த பணத்தால இவ்வளவு முதலீடும் வர வாய்ப்பே இல்லை, என்னுடைய கூலியை தாருங்கள், என்னை இழிவுபடுத்தாதீர்கள் என்றார். இல்லை அப்பா, நான் இழிவுபடுத்தவில்லை, உன்னுடைய கூலியை போட்டு நான் முதலீடு செய்தேன், அது பெருகி இருக்கிறது, எல்லாம் உன்னுடைய எடுத்துக்கொண்டு போவேன். அவர் ஒன்றையும் விடாமல் எடுத்துக்கொண்டு போனார். யா அல்லாஹ், இதை நான் செய்ததும் திருப்திக்காகத்தானே அல்லாஹ், நீ அறிந்தால் இந்த இடத்திலிருந்து எங்களை காப்பாற்றி விடு என்று கேட்கிறார். பாறாங்கல் முழுமையாக நீங்கியது. மூன்று பேரும் வெளியே வந்தார்கள். செய்தியை Bukhari யிலே பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மூன்று பேரும் செய்த அமலை பார்த்தீர்களா? இது இபாதத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல. நம்முடைய பார்வையில் மூன்று பேருடைய செயல்பாடும் சமூக வாழ்க்கையோடு தொடர்பானது, குடும்ப உறவோடு தொடர்பானது. அவர்கள் அந்த காரியத்தை செய்தது அல்லாஹ்வுடைய திருப்திக்காகத்தான் என்ற போது அல்லாஹ் அவர்களை விடுவிக்கிறான். சகோதரர்களே, அவர்களுடைய துஆவுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கிறான், அவர்களுடைய கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகிறான். தாய்க்கும் தகப்பனுக்கும் உதவி செய்வது என்பது ஒரு சாதாரண காரியம் கிடையாது. ஒவ்வொரு பிள்ளையும் இறை திருப்தியை நாடிதான் அவர்கள் தாய்க்கும் தகப்பனுக்கும் எல்லா பணிவிடையும் செய்ய வேண்டும். சகோதரர்களே, என்ன உமாவுக்கு ஏதோ நான் சாப்பாடு போட்டேன், என்ன வாப்பாவுக்கு சாப்பாடு போட்டேன்னு நம்முடைய சிந்தனை மாறவே கூடாது. நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கிய நிலைக்கு கொண்டு வந்த தாய்க்கு நாம் மறுபடி ஒரு பிள்ளையாக என்ற நிலையிலிருந்து அவர்களுக்கு தாய் தகப்பனாக நாங்கள் மாற வேண்டிய காலம். அவர்களுக்கு உணவளிக்கிற போதும், அவர்களோடு பேசுகிற போதும், அவர்களோடு நடக்கிற போதும் எல்லாம் அந்த இஹ்லாஸோடு அமைந்தால், அதை வைத்தே நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிற போது, நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்கின்ற பல கஷ்டங்கள் துன்பங்களை விடுதலைக்காக துஆ கேட்கிற போது அல்லாஹ் அதை அங்கீகரிக்கிறான் என்ற அந்த ஹதீஸுடைய படிப்பினை நாம் பெற வேண்டும். சாதாரணமாக ஒரு முதலாளி ஒரு தொழிலாளிகள் கொடுக்க கூலியினாலே கூட அல்லாஹ் அவரை காப்பாற்றால் எத்தனை முதலாளிகள் தொழிலாளிகளுக்கு வஞ்சகம் செய்கிறார்கள். அவர்களுடைய ETF fund உட்பட, அவர்களுடைய சம்பளம் உட்பட, அவர்கள் நடந்து கொள்கிற முறை உட்பட அனைத்திலுமே அநியாயங்கள் நிறைய நடக்கிற காலத்தில் நமக்கு பணியாளனாக இருக்கக்கூடிய ஒருவனத்தில் இறை திருப்திக்காக அவன் நடந்தால் நம்முடைய துஆவுக்கு அல்லாஹ் அங்கீகரிப்பானே. அதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி சோர்களே.